Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம ஜாகிரபி புக்ல இருக்கிற கலைச்சொற்கள் படிக்க போறோம். ஓகேவா? ஆல்ரெடி நாம 6th and 7th standard புவியியல் புத்தகத்துல இருக்கிற கலைச்சொற்கள் படிச்சு முடிச்சாச்சு. இன்னைக்கு கிளாஸ்ல 8th 9th 10th உள்ளது படிக்க போறோம். ஓகேவா? நீங்க படிக்காம இருக்கீங்க அப்படின்னா பிளேலிஸ்ட்ல கலைச்சொற்கள்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் இருக்கும், அதுல போய் பாத்தீங்கன்னா நீங்க படிச்சுக்கலாம். ஓகே, ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நம்ம கிட்ட தமிழ் புக்கோட கலைச்சொற்கள், சயின்ஸு அண்ட் கல்வி சார்ந்த கலைச்சொற்கள் pdf அவைலபிளா இருக்கு. வேணும்னு நினைக்கிறவங்க Whatsapp பண்ணுங்க. அண்ட் யூனிட் 7 நம்ம ஃபுல்லாவே முடிச்சாச்சு. ஓகேவா? ஒரு டாபிக் விடாம எல்லாம் முடிச்சிட்டோம். அந்த pdf வேணும்னா நீங்க வாங்கிக்கலாம். இந்த நம்பருக்கு Whatsapp பண்ணுங்க. ஓகே, ஸ்டார்ட் பண்ணுவோமா? பாருங்க, கிரஸ்ட் அப்படின்னா புவியின் மேலோடு. லாவா, இங்க லாவானே கொடுத்துருக்காங்க. ஆனா நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல பார்த்தோம், எரிமலையிலிருந்து வெளியே வர்ற குழம்பின் பெயர் தான் லாவா. சரியா? அதாவது புவி பரப்புக்கு வெளியே வந்துடணும். ஓகேவா? அடுத்து பாருங்க, மேக்மா. மேக்மா அப்படின்னா இதுவும் எரிமலை குழம்பு தான். ஆனா என்ன செய்யாது, பூமியின் மேற்பரப்புக்கு வெளியே வராம பூமிக்குள்ளேயே இருக்கும். சரியா? பாறைகளுக்கு நடுவுலயே இருக்கும். அதனாலதான் அது பேரு பாறை குழம்பு. ராக் சைக்கிள் பாறை சுழற்சி. கண்டக்ஷன் வெப்ப கடத்தல். கண்டென்சேஷன் ஆவி சுருங்குதல் அல்லது திரவமாதல். எடீஸ் சுழல் காற்று அல்லது எதிர் சுழற்சி. ஹியூமிடிட்டி ஈரப்பதம். இன்சோலேஷன் சூரிய கதிர்வீசல். ரேடியேஷன் கதிர்வீச்சு. அக்யூஃபர் நீர்கொள் பாறை. எவோபோ டிரான்ஸ்பிரேஷன் ஆவி ஈர்ப்பு. இன்ஃபில்ட்ரேஷன் நீர் ஊடுருவுதல். பெர்கோலேஷன் நீர் உட்கசிதல். பிரெசிபிடேஷன் பொழிவு, மழை பொழிவுலாம் இருக்கு இல்லையா, அதுதான். ரன் ஆஃப் நீர் வழிந்தோடல். மைக்ரண்ட் இடம் பெயர்பவர். எமிக்ரேஷன் குடிபெயர்தல். எமிக்ரண்ட் குடிபெயர்பவர். இமிகிரேஷன் குடியேற்றம். இமிகிரண்ட் குடியேறுபவர். எமிகிரண்ட் இமிகிரண்ட்டுக்கு டிஃபரன்ஸ் பார்த்துக்கோங்க. ஓகேவா? புஷ் ஃபேக்டர்ஸ் உந்து காரணிகள். புல் ஃபேக்டர்ஸ் இழு காரணிகள். டிரான்ஸ்ஹியூமன்ஸ் கால்நடையுடன் இடம்பெயர்வு. எர்த்குவேக் நில அதிர்வு. ஃப்ளட்ஸ் வெள்ளப்பெருக்கு. ட்ரவுட் வறட்சி. சுனாமி ஆழிப்பேரலை. குவாட்டர்னரி ஆக்டிவிட்டீஸ் நான்காம் நிலை தொழில். குயினரி ஆக்டிவிட்டீஸ் ஐந்தாம் நிலை தொழில். பிரைவேட் செக்டார் தனியார் துறை. கோஆபரேட்டிவ் செக்டார் கூட்டுறவு துறை. காண்டினென்ட் கண்டம். ஸ்ட்ரெய்ட் நீர் சந்தி. இஸ்துமஸ் நிலசந்தி. இதெல்லாம் நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல படிச்சதே. ஓகேவா? சில வேர்ட்ஸ் வந்து ரிப்பீட் ஆகிட்டே தான் இருக்கு. நான் அப்படியே கொண்டு வந்துட்டேன். ஏன்னா திரும்ப திரும்ப நமக்கு படிக்கும் போது என்ன ஆயிரும், ஈஸியா மனப்பாடம் ஆயிரும். ஓகேவா? கல்ஃப் அப்படின்னா வளைகுடா. நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல விரிகுடான்னு ஒண்ணு பார்த்தோம், ஞாபகம் இருக்கு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க.
ரிஃப்ட் வேலி பிளவு பள்ளத்தாக்கு. ரீஃப் பவளப்பாறை. கேட்ராக்ட்ஸ் சிறு அருவி. பினக்கிள்ஸ் சுண்ணாம்பு பாறை தூண். ரெக்ஸ் மணற்பாங்கான சமவெளி. ஹமாடா பாறை மற்றும் கற்களால் உயர்த்தப்பட்ட பீடபூமி. ஒயாசஸ் பாலைவனச் சோலை. இந்த வார்த்தைகள் எல்லாமே கொஞ்சம் புதுசா இருக்கு இல்லையா? ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. மேப் புவிப்படம். கார்டோகிராஃபி புவிப்படவியல். மேப் ஸ்கேல் புவிப்பட அளவை. கெடாஸ்டர் காணி புவி பதிவேடு. ட்ரெஞ்ச் அகழி. எரோஷன் அரித்தல். டீக்ரடேஷன் அரிப்பினால் சமப்படுத்துதல். எக்ஸ்டிங்ஷன் அழிதல். இன்குசிட்டிவ் அறிந்து கொள்ளும் ஆர்வம். கயோட்ஸ் ஆழ்கடல் மட்ட குன்றுகள். மெண்டர் ஆறு வளைந்து செல்லுதல். ப்ரெடிகேமெண்ட் இக்கட்டான நிலை. ஸ்பேஷியல் இடம் சார்ந்த. ஹசார்ட் இடையூறு. 2D இரு பரிமாண படம். இன்ஹரண்ட் எனர்ஜி உள்ளார்ந்த ஆற்றல். வொல்கானிக் எரப்ஷன் எரிமலை உமிழ்தல். லூமினஸ் ஒளிர்தல். ரிட்ஜ் கடலடி மலைத்தொடர். சீ மவுண்ட்ஸ் கடல் குன்றுகள். ஓஷன் ஃப்ளோர் கடல் தரைப்பரப்பு. கான்டினென்டல் ட்ரிஃப்ட் கண்ட நகர்வு. இன்டர்னல் ரேடியோ ஆக்டிவிட்டி கதிர்வீச்சு புலன். ரயட் கலவரம். அன்ஸ்கேத்ட் காயப்படாமல். பாஸ்டோரல் கால்நடை வளர்ப்பு. விண்ட் வேன் காற்று திசைகாட்டி. ஆனிமோமீட்டர் காற்று வேகமானி. ஏர் கரண்ட் காற்றோட்டம். லேயர் குகை. டிஃபார்மிட்டிஸ் குறைபாடு. கொரியாலிஸ் ஃபோர்ஸ் கொரியாலிஸ் விசை. ஈக்குலிபிரியம் சமநிலை. ஐசோதெர்ம் சம வெப்பக்கோடு. கிரேடியன்ட் சாய்வு. குரூசிஃபார்ம் சிலுவை. மினியேச்சர் சிறு சித்திரம். கண்டன்சேஷன் சுருங்குதல். என்விரான்மெண்ட் சுற்றுச்சூழல். சேட்டலைட் இமேஜரி செயற்கைக்கோள் பதிமங்கள். எட்டிமாலஜி சொல் பிறப்பியல். மிட்டிகேஷன் தணித்தல். கண்டாமினேஷன் தூய்மை கேடு. எபிடமிக்ஸ் தொற்று நோய். லிம்னாலஜி நன்னீர் உயிரியல். நாட்ஸ் முடிச்சு. ஃபினாமினன் நிகழ்வு. லேண்ட்ஸ்லைடு நிலச்சரிவுகள். கிரேடேஷன் நிலத்தோற்ற வாட்டம் அமைத்தல். டோபோகிராஃபி நிலத்தோற்றம். டெரஸ்ட்ரியல் பயோம் நிலம் வாழ் பல்லுயிர் தொகுதி. ஸ்பெக்ட்ரல் சிக்னேச்சர் நிறமாலை குறியீடுகள்.
ஹெட்லேண்ட் நீட்டு நிலம். Pacific Ring of Fire Pacific நெருப்பு வளையம். அக்ரேடேஷன் படிவுகளால் நிரப்பப்படுதல். டெசர்டிஃபிகேஷன் பாலைவனமாதல். ஜியாலஜி புவி அமைப்பியல். ரீஹாபிலிட்டேஷன் புனர்வாழ்வு. கேட்டாக்ளைம்ஸ் பேரிடர். எஸ்டுவரி பொங்கு முகம். லம்பரிங் மரம் வெட்டுதல். ஒரோஜனி மலையாக்கம். ரீசைக்கிள் மறுசுழற்சி. ரீயூஸ் மறுபயன்பாடு. இஎம்ஆர் மின்காந்த கதிர்வீச்சு. டெல்டா முக்கோண வடிவில் ஆற்றுப்படிவுகளால் உருவான நிலத்தோற்றம். 3D முப்பரிமாண படம். கோரல் ரீஃப்ஸ் முருகை பாறை. டெர்மினஸ் முனையம். ஆஸ்தினோஸ்பியர் மென்பாறை கோளம். அமினிட்டிஸ் வசதிகள். அட்டோல் வட்ட பவளப்பாறை. வெதரிங் வானிலை சிதைவு. ஹோஸ்டிலிட்டி விரோதம். நார்மல் லேப்ஸ் ரேட் வெப்ப தலைகீழ் மாற்றம். இன்சோலேஷன் வெயிற்காய்வு. பேக்வாட்டர் காயல்கள் அல்லது உப்பங்கழிகள். டிஸ்ட்ரிபியூட்டரி கிளை ஆறு. டோக் ஆற்றிடைச் சமவெளி. எஸ்டுவரி கழிமுகம். பெரினியல் ரிவர்ஸ் வற்றாத ஆறுகள். பாஸ் கணவாய். பெனின்சுலா தீபகற்பம். சப்கான்டினென்ட் துணைக்கண்டம். ஸ்டாண்டர்ட் டைம் திட்ட நேரம். ட்ரிபியூட்ரி துணை ஆறு. கிளைமேட் காலநிலை. மீட்டியாரலஜி வானிலையியல். சீசன் பருவ காலங்கள். வெதர் வானிலை. கிளைமேட்னா காலநிலை, வெதர்னா வானிலை. ஓகேவா? வைல்ட் லைஃப் வன உயிரினங்கள். சாயில் மண். காதர் ஆற்று சமவெளியில் காணப்படும் புதிய வண்டல் மண். பாங்கர் வண்டல் சமவெளியில் 30 மீட்டருக்கு மேல் காணப்படும் பழைய வண்டல் மண். சாயில் எரோஷன் மண் அரிப்பு. சாயில் கன்சர்வேஷன் மண் வள பாதுகாப்பு. இரிகேஷன் நீர்ப்பாசனம். மல்டி பர்பஸ் ப்ராஜெக்ட் பல்நோக்கு திட்டம். அக்ரிகல்ச்சர் வேளாண்மை. பயோகேஸ் உயிரி எரிசக்தி. ஃபாசில் ஃபியூயல் புதைப்படிவ எரிபொருள்கள். ஓர் தாது. சோலார் பவர் சூரிய சக்தி. தெர்மல் பவர் ஸ்டேஷன் அனல் மின் நிலையம்.
பார்ட்டர் பண்டமாற்று முறை. ஓகேவா? இன்னும் நம்மளுக்கு 10th ஸ்டாண்டர்ட்ல கலைச்சொற்கள் இருக்கு, ஃபுல்லா முடியல. அதை நான் வந்து நெக்ஸ்ட் கிளாஸ்ல சேர்த்து கொடுக்குறேன். ஓகேவா? 11th and 12th கூட. ஓகே, ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.